காசு இல்லை சண்டை சொல்லி ரொம்ப பிரச்சனை, ரொம்ப பிரச்சனை, சூசைட் அட்டன் பண்ண போயிட்டேன் ப்ரோ. நான் மாடியிலேருந்து குதிக்கவே போயிட்டேன் ப்ரோ.
ம்.
ஒரு 2 மாதம் நான் வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டேன் ப்ரோ.
ஓகே.
டெய்லி குடிக்கிறது, யோசிக்கிறது, யோசிக்கிறது, பைத்தியம் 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 பைத்தியமாகி ரொம்ப பைத்தியமாயிட்டேன் ப்ரோ. நடுவில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஆக்சிடென்ட் ஆகி இந்த பல்செட்டு ஒஞ்சிச்சு,
ஓ ஓ ஓ.
பல்செட்டு ஒஞ்சிச்சு. அந்த டிப்ரெஷன்லேயே வண்டி எடுத்துன்னு போய் விட்டேன் ப்ரோ. இப்போ சொல்லி தான் பண்ணேன், கறிகளில் வேலையை செஞ்சேன் ப்ரோ.
ம்.
அப்போலேருந்து கறிகளில் தான் வேலை செய்கிறேன். அப்போ வந்து அந்த லோடு வேலைக்கு போவோம் ப்ரோ.
TalksOfCinema நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட phoenix பட நடிகர் முகமது ரியான் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ.
கண்டிப்பா படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பர்
மக்களும் ரொம்ப அவங்களோட அப்ரிசியேஷன்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கீங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த பையன் நல்லா பண்ணியிருக்கான்பா, ரொம்ப யூனிக்காக இருக்கான், எக்ஸ்பிரஷன்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்ரிசியேஷன்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ப்ரோ, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ப்ரோ. எப்படி சொல்ல போகிறது, வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா சும்மா தான் ரொம்ப thanks சொல்லிக்கணும். நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ரோல் கொடுப்பாங்களன்னு நினச்சி கூட பார்க்கல. நிறைய ஃபோன் கால்ஸ் படம் பார்த்தோன்னே, ஏய் சூப்பர்ரா, வேற லெவல்ரா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்துனே போடா, அப்படியே விட்றாதான் சொல்லி நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க ப்ரோ.
ஓகே, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அப்ரிசியேஷன் உங்களுக்கு ஃபோன் பண்ணதெல்லாம் யார் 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 அப்ரிஷியேட் பண்ணாங்க?
என் ஃப்ரெண்டுங்க, அது இல்லாமல் ஊர்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணாங்க.
ஓகே.
கால் பண்ணி இந்த மாதிரி சூப்பராக பண்ணிக்கிற, செம்ம ரிஜிஸ்டர்ரா, பார்க்கும்போது ஃபன்னாக ஜாலியாக இருந்தது.
ம்.
லாஸ்ட் டைம்ல நீ ஒரு ரகடாக அந்த ஒரு கத்தி எத்துன்னு வரும்போது சூப்பராக இருந்ததுடா, வேற லெவல்ரா, குட் ஃபியூச்சர் உனக்கு, வேஸ்ட்டு பண்ணிக்காத, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவி பண்ணணும், இந்த மூவியோட விட்றாத, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ட்ரை பண்ணு ஒரு பசங்க.
ரொம்ப நல்லா தான் சொன்னாங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரிவியூ ஷோ போட்டிருந்தாங்க. அப்போ vijay sethupathi sir உங்களை அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், வீடியோவாக பார்த்தோம்.
ஓகே சார்.
உங்களை ஹக் பண்ணி ஏதோ சொல்லிட்டு இருந்தார். என்ன சொன்னார் vijay sethupathi sir? என்ன சொன்னார் படம் பார்த்துட்டு, ப்ரிவியூ பார்த்துட்டு?
ப்ரோ எனக்கு எப்படி சொல்கிறது, ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் போகும்போது டைலர் பார்க்கும்போது இந்த ஒரே ஒரு கிளிப்பு போட்டு காட்டினாங்க.
ம்.
அப்போ நிறைய பேர் வந்து கை கொடுத்தாங்க, சூப்பர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கடான்னு.
ம்.
சரி சொல்கிறாங்க, நம்ம ப்ரீ பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம ரோல் எப்படி இருக்குன்னு. இப்போ நிறைய சீன்ஸ் எடுப்பாங்க, கட் பண்ணுவாங்க. பிரிவி பார்த்தோன்னே நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் அழுதுட்டேன்னா எனக்கு சொல்லும் போதே எனக்கு கண்ணு கலங்குது சத்தியமாக.
ஆ.
அது பார்த்துட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வேல்ராஜ் சாரை போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டேன்.
ஆ.
டிஓபி பண்ணார்ல வேல்ராஜ் சாரை பார்த்து கட்டி பிடிச்சி அழுதுட்டேன்.
ஆ.
ஏய் உர்ரா உர்ரா அழுவாதரா, கண்ணு கலங்காதரா, கண்ணு தோறா, எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறேன்னு ஸ்ட்ரைட்டாக போகிறேன். vijay sethupathi அண்ணா வந்தா போல ஸ்ட்ரைட்டாக போனேன். அவர் பார்த்தோன்னே ஏ ஹாய்டா, கட்டி கையை குத்து கட்டி பிடிச்சி ரொம்ப தேங்க்ஸ்ரா சொன்னார். நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்து நம்மகிட்ட thanks சொல்கிறாருன்னா நினச்சி கூட பார்க்கல. நான் தேங்க்ஸ்டா சொல்கிறீங்களா, super good talent, good future, waste பண்ணிக்காத சொல்லிட்டு நான் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். டேய் உனக்கு இல்லாத ஃபோட்டோவோட ஃபோட்டோ எடுத்து அப்புறமா ஒரு கிஸ் வேற கொடுத்தாரு ப்ரோ அவரு.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஹாப்பியாக, ரொம்ப ஹாப்பி ப்ரோ.
ஓகே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் நிறையவே கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள்லாம் பண்ணி வந்திருக்கீங்க. இவ்வளோ வருடங்கள் கழித்து அந்த பிக் ஸ்க்ரீனில் ஒரு முக்கியமான ரோலில் பார்க்குறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பர்சனலாக?
ப்ரோ எப்படி சொல்றது ப்ரோ, ஒரு ஆடிஷன் 600 பேர் ஆடிஷன்ல வந்து நான் செலக்ட் ஆகுறதே பெரிய விஷயம் ப்ரோ.
ம் ம்.
சரி, அப்போ நிறைய பேர் கூட செலக்ட் பண்ணலாம். என்னை செலக்ட் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ரோல் கொடுத்துட்டு ஒரு எப்படி சொல்றது, இவ்வளோ பெரிய ரோல் கொடுத்து ஒரு கேரக்டர் ஆகி ரெஜிஸ்டர் ஆகுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் ப்ரோ. சில பேருக்கு கிடைக்க மாட்டுது. சில பேர் வடபழனிலே பார்ப்பீங்க, வாய்ப்பு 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 கட்டி இது வரைக்கும் அழிஞ்சுன்னு தான் இருக்காங்க. எனக்கு கச்சது பார்த்தீங்கன்னா என் திறமைக்கு ஏற்ற பர்சு, நெக்ஸ்ட்டு வந்து கடவுள் கொடுத்த துணை, அப்புறமா வந்து அதுவும் நினச்சி டேரக்டருங்க இருக்காங்க. இப்போ இந்த கேரக்டருக்கு இவன் செலக்ட் ஆகணும், அந்த மாதிரி செலக்ட் பண்ணி அவ்வளோ ஸ்கோப் கொடுத்து அவ்வளோ பெரிய ஃப்ரேம் கொடுத்து என்னை நடிக்க வச்சார் அலங்காரத்து மாஸ்டர் தான் ப்ரோ. அவர் தான் ப்ரோ ரொம்ப thanks சொல்லிக்கணும்.
ஓகே. ஷூட்டிங் அப்பெல்லாம் மாஸ்டர் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் எப்படி செலக்ட் ஆனீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
செலக்ட் ஆனா ஃபஸ்ட்டு ஆடிஷன் கூட பண்ணேன் bro, open audition.
ஆ. Okay.
First movie பண்ண சொர்க்கவாசல், அது வந்து அது ஒரு ஆடிஷன் தான்.
ம்.
அது வந்து தனி ரூம் ஆடிஷன், ஓப்பன் ஆடிஷன்.
ம்.
பார்த்தேன், நிறைய பேரை பார்த்தேன். சரி லோக்கல் ஸ்லாங் தான், சரி பண்ணிடலான்னு லோக்கல் ஸ்லாங்கில் கொஞ்சம் ரொம்ப வல்கராக பேசினேன் ப்ரோ. வல்கராக பேசினோன்னே நான் நினச்சேன், சரி நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னு நினச்சிக்கினேன். அப்புறமா வந்து ஒரு 2 மந்த் கழிச்சு எனக்கு கால் பண்ணாங்க ப்ரோ. அப்போ நான் வந்து ஆட்டோ ஓட்டுன்னு இருந்தேன்.
ம்.
ஆட்டோ ஓட்டுன்னு இருக்கும்போது கால் பண்ணாங்க. சரி அப்போ வந்து மழை பெஞ்சு ஃபுல்லாக டவர் கட்டு, சரி எவனும் சவாரிக்கு தான் கூப்பிட்றேன்னு நான் கால் பண்ணி, நான் சொல்லுங்க நான் சவாரி ஆனாங்க.
ம்.
நான் தம்பி இந்த மாதிரி நாங்கள் phoenix மூவிலேருந்து கால் பண்ணுறோம், அனலசம் மாஸ்டர் கோ டைரக்டர் உங்களை பார்க்கணும், என் கிளம்பி வல்சர வாக்கம் வாங்கினாரு.
ம்.
சரி இப்போ என்கிட்ட பைக் இல்லை, யார்கிட்ட கேட்க முடியல.
ம்.
நான் என்ன பண்ணேன், ஆட்டோ எடுத்துனே போயிட்டேன் ப்ரோ.
ம்.
போயிட்டு உள்ளே போனோன்னே கோ டைரக்டர் கால் பண்ணி பேசினாரு. தம்பி இந்த மாதிரி திண்டிவனம் போகிற மாதிரி இருக்கும், 15 டேஸ் வர முடியுமா சார்?
ம்.
லைஃபே இதுதான், எனக்கு வாழ்க்கையே இதுதான், எங்கே கூப்பிட்டாலும் வருவேன் சார், எத்தனை நாள் தான் உங்க கூட இருப்பேன் சார்.
ம். ம்.
சரி நைட்டு வந்துடுங்க துணி எடுத்துனாப்புல. நான் வீட்டில் போய் சொன்னேன்னா எங்கள் அம்மா ஹாப்பி ஆனாங்க, சூப்பர்ரா போடா, கடவுளுக்கு உதவி துணை, நீ போ, எதுவுமே இல்லைன்னு.
ம். ம்.
நான் துணியெல்லாம் எடுத்துன்னு ரெடி பண்ணி கால் பண்ணேன் சார், எனக்கு கால் பிக் பண்ணல யாரும், தெரில, கால் பிக் பண்ணல.
ஏன் என்னாச்சு?
நான் நினச்சிக்கினேன் சரி ஓகே இதோ முடிஞ்சிச்சு.
ம்.
அப்போ கூட நான் என் மனசை தளர விடல ப்ரோ.
ம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஓடி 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 ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு ஒரு 10-15 நாள் கழிச்சு கால் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி குரோம்பேட்டில் ஷூட்ரு கிளம்பி வாங்கன்னு நான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அப்புறமா ஒரு குரூப் ஆட் பண்ணாங்க.
ம். ம்.
சரி ஓகே குரூப் ஆட் பண்ணாவே மூவி இருக்குன்னு மறுநாள் குரோம்பேட் ஷூட்டு போயிட்டோம் ப்ரோ. ஷூட்டுக்கு ஹாப்பி ஹாப்பி செம்ம ஹாப்பி.
ஓகே. அப்படிதான் சார். ஓகே. நீங்க சீன்லாம் நடிக்கிறீங்க. உங்க எக்ஸ்பிரஷன்லாம் நல்லாவே இருந்துச்சு பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு மாஸ்டர் என்ன சொன்னாரு?
Okay bro.
ஷூட்டிங்ல ஷார்ட் முடிஞ்சோனே சொன்னாரு, இது நல்லா பண்ணடா அப்படின்னு ஏதாவது சொன்னாரா?
ப்ரோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஷார்ட்டு உள்ளே போகிறோம், காஸ்டியூம் தராங்க.
ம்.
மாஸ்டர் வந்தார். வரும்போது மாஸ்டரை பார்த்து ரக்கடாக இருந்தது.
ம்.
நான் பயந்துனே இருந்தேன், நான் மாஸ்டர் திட்டிகிட்டே போகிறாரு. அது இல்லாமல் ஃபைட் மாஸ்டர் வேறு, அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அமலரசு மாஸ்டர்னா ஃபைட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சூப்பராக எடுப்பார் ஃபைட்டு. சரி போனேன், ஃபர்ஸ்ட் நாளே ஷார்ட்டு. ஃபர்ஸ்ட் நாள் கேமரா ஆன் பண்ணணும்னா பண்ண ஜாலியாக இருக்கடா. நான் எத்தனை பண்ணேன், கானா சாங் பாட்டேன். ஏன்னா கானா ரொம்ப லைக் பண்ணி போனேன் சார். கானா சாங் பாடணும்னு, ஏய் சூப்பரா நைஸ்ரா, சூப்பராக பண்ணுறேன்டான்னு ஃபர்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு ஷார்ட் வச்சாங்க ப்ரோ.
ம்.
ஷார்ட் வைக்கும்போது கேமராலாம் என் ஃபேஸ் அந்த க்ளோஸில் வரும்போது கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்தது. அவ்வளோ க்ளோஸில் வைக்கிற மாதிரினா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான் வைப்பாங்க. என்னடா க்ளோஸில் வைக்கிறாங்க, என்ன இது, என்ன விஷயம் இது புரிய மாட்டுதுன்னா, அப்போனா இந்த படத்தில் எனக்கு அவ்வளோ பெரிய ரோல் இருக்கு. பண்ணி முடிச்சோன்னுல, ஏய் சூப்பர்ரா, சூப்பராக பண்ணுறடா, கிரேட் ஃபியூச்சர் இருக்குடா அவனுக்கு, சூப்பர் Rihan, டைலாக்ல எப்பட்றா மாஸ்டர், அது ஓனா நான் எடுப்போம் மாஸ்டர், இன்னும் நிறைய கற்று வச்சுக்கோ, எனக்கு சொல்லு, அப்பப்போ கோ டைரக்டர் சொல்லு, அவர் சொல்லுவார், அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னார்.
ம்.
நல்லா தான் சொன்னார். ஓகேவா, செம்ம வாய்ப்பு தான்.
நல்லா ரொம்ப ரொம்ப பாராட்டி தான் பேசுறாங்க.
பாராட்டி தான் பேசினாப்புல, டாமினேட் பண்ணி பேசல எதுவுமே.
ஓகே. ஓகே. இப்போ படம்லாம் பண்ணியாச்சு, ஷூட்டிங் முடிச்சு ரிலீஸ் ஆச்சு, சூப்பராக போயிட்டு இருக்கு. அப்பா அம்மா வீட்டில் என்ன சொன்னாங்க? படம் பார்த்தாங்களா?
சார் வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் சார்.
ஓகே.
எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஃபைனல் கார்டு வந்து ப்ராப்ளம். அவங்க வந்து படம் பார்த்தம்மா சூப்பராக இருந்தது, நீங்கள் வாங்கம்மா, நான் எப்படிப்பா வர முடியும், நீ ஃபோனில் காட்டுப்பா, நான் ஃபோனில் காட்டுவேன், எங்கள் அம்மா பார்ப்பாங்க சூப்பராக இருக்கு.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
எங்கள் அப்பா இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சி விடுவேன். எங்கள் அப்பாவுக்கு நான் தான் ஃபோனில் இன்ஸ்டாகிராம் ஏற்றி விட்டேன்.
ம்.
இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன் மூவிக்கு வாங்கப்பான்னு. இல்லைப்பா இப்போ தான் கண்ணு எங்கள் அப்பா இப்போ தான் சப்போஸ் கண் ஆப்ரேஷன் பண்ணாங்க, அவர் பார்க்கக்கூடாதுன்னு சும்மா இன்ஸ்டாவில் கூட பார்ப்பார், நான் ஃபோன் வாங்கிப்பேன்.
ஓகே.
சரி அடிபட்டிருக்கு பார்க்கக்கூடாது, லென்ஸு போயிடும்னு சொல்லுவார்.
ஓகே. ஆ.
பார்த்தேன், வீடெல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது என்னாரு.
ம்.
அவள் தான் ப்ரோ கூப்பிட்டேன். எங்கள் அம்மானால வர முடியாது ப்ரோ, அவங்களால ரொம்ப நாள் ஸ்டெயின் பண்ணி உட்கார முடியாது ப்ரோ.
ஓகே. அம்மா ரொம்ப உட்கார முடியாது.
அவங்க குஞ்சு தான் இருப்பாங்க. அவங்க எங்களுக்கோசரம் எத்தனை நாளாக வாடுறாங்க. இது வரைக்கும் எங்கள் அம்மா வந்து நான் ஒரு வேலைக்கு வெளியே போகிறேன்னு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுவோமா, இந்த மாதிரி கிளம்புறேன் எனக்கு எல்லாமே ரெடி பண்ணா, என் ஷூலேருந்து என் ட்ரெஸ்லேருந்து எல்லாமே எங்கள் அம்மா தான் ப்ரோ எடுத்து வைப்பாங்க ப்ரோ.
ம்.
இது வரைக்கும் வந்து என் ஷூ கூட நான் கழுவ மாட்டேன் ப்ரோ. எங்கள் அம்மா இல்லாமல் கழுவி லைனாக வச்சிருப்பாங்க. என் பையன் எந்த ஷூ எந்த நேரத்தில் எது போடுவோம் சொல்ல முடியாதுன்னு எங்கள் அம்மா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க ப்ரோ.
ம்.
சொல்லுவாங்க அம்மா இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் செட்டில் இல்லை ப்ரோ. எனக்கு ஒரு அக்கா இருக்குது, அக்கா டீச்சரு.
ஆ. ஓகே.
இப்போ அவங்களால தான் ப்ரோ என் ஃபேமிலியே ரன் ஆகுது. அவங்க தான் ரெண்டே கட்டுறாங்க. ஓகே, நான் சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா எதுனாச்சும் ஒன்று எங்கள் வீட்டுக்கு கொடுப்பேன் யூஸுக்கு. எதுக்குன்னா வந்து என்னால் முடிஞ்சது, நான் சினிமா சினிமா சினிமான்னு ஓடுறேன், ஜெயிப்பேன், ஒரு நம்பிக்கையில் ஜெயிப்பேன், நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அதனால எங்கள் அம்மால என் பையன் வருவான் வருவான் இது வரைக்கும் எங்கள் அம்மா ப்ரேயர் பண்ணி தான் இருக்காரு. எங்கள் அப்பாவும் ப்ரேயர் பண்ணி தான் ப்ரோ இருக்காங்க.
ஓகே. ஏன்னா ஓகே. அக்கா படம் பார்த்தாங்களா?
இல்லை ப்ரோ, அக்கா வந்து அவங்க டீச்சர்னால அவங்களுக்கு ஒர்க்கே ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும் ப்ரோ.
ம்.
என் அக்கா வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. யாரும் என் அக்காவுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, அவங்க கூட பேசுவாங்க.
ம்.
அவங்க கூட போனால் கூட ஜஸ்ட் ஒரு 1 ஹவரில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. எங்கள் அக்கா வந்து சுற்றுற பொண்ணு இல்லை ப்ரோ.
ஓகே.
அவங்க ஃபுல்லாக கமர்ஷியலாக வந்து அவங்க அவங்க படிப்பு பற்றி தான் ப்ரோ பார்த்துன்னு இருக்கிறாங்க.
Okay. Okay bro. ஏன்னா இப்போ நீங்கள் படம் பண்ணிட்டீங்க, ஊரே பார்க்குது, மக்கள் பார்க்குறாங்க, பாராட்டுறாங்க, ஃப்ரெண்டு பார்த்து பாராட்டுறாங்க. ஏன்னா அப்பா அம்மா பார்க்க முடியலன்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கா, வருத்தம் இருக்கா?
ப்ரோ ஃபீலிங் இருக்குது. நான் என் போஸ்டரை பார்த்துலாம் ரொம்ப எங்கள் அம்மா கிட்ட காட்டி அழுதுலாம் இருக்கேம்மா, நான் ஜெயிச்சிட்டேம்மா வாழ்க்கையில், நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ தூரம் வருவேன்னு.
ம். ம்.
நான் அழுவும் போது எங்கள் அம்மா கண்ணு துவச்சி விடுவாங்க, ஏ எதுடா ஃபீல் பண்ணுற, விட்றா, நீ வருவடா, என் புள்ள வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ ஜெயிப்பு, நான் இது வரைக்கும் உனக்கு ப்ரேயர் பண்ணதா இருக்க, ப்ரோ.
ம்.
அந்த மாதிரி எந்த தாயும் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. இது வரைக்கும் வந்து நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு காசு கொடுத்துருந்தேன்.
ம்.
இப்போ ஒரு நான் இருந்தாலும் ஒரு வருஷமா வீட்டில் எதுவுமே இன்கமும் தராம வந்துன்னு போயிருக்கேன்.
ம்.
எனக்கு 3 வேளை சோறு போட்டு என் துணி துவச்சி இது வரைக்கும் என்னை பார்த்துக்கிறான் ப்ரோ. எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரொம்ப ஹெல்ப். எங்கள் வீட்டில் எப்படி சொல்றது, எங்கள் அக்காவுக்கு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு 3 பேருக்கு ரொம்ப பாசம் ப்ரோ என் மேலே.
ஓகே. அதனால
எது இருந்தாலும் நான் இப்போ வேணுமா, நான் வெளியே போகிறோமா, என்கிட்ட காசு இல்லை, நான் ட்ரெஸ்ஸிங் பண்ண தான் போகணுன்னா எப்படியாச்சும் அவங்களால முடிஞ்சது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க ப்ரோ காசு.
ஓகே. இப்ப அக்கா தான் ஃபுல்லா பாத்துக்கிறாங்களா?
ஆமாம் ப்ரோ, அவங்க
அக்கா இப்ப நீங்க சினிமா பண்றதெல்லாம் அக்கா என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க நல்லா தான் இருக்கு. அவங்க வந்து அக்கா அவ்வளோ என்கிட்ட ரொம்ப பேச மாட்டாங்க ப்ரோ, ஜாலியாக பேசுவோம்.
ம்.
அவங்க வர்க்க பார்ப்பாங்க, காசு கேட்பேன், ப்ளீஸ் நீ கொடு எனக்கு வேணும்னா.
ம்.
என்னடா இப்படி பண்ணுற, சும்மா சும்மா என்கிட்ட காசு கேட்டு நான் என்னடா பண்ணுறது, ப்ளீஸ் ராஃபியா நான் ஜெயிச்சிருவேன். அக்கா பேர் ராஃபியா, நான் ஜெயிச்சிருவேன் சினிமாவில், ஜெயிச்சா கண்டிப்பாக நான் வேறு, ஆமாம் கண்டிப்பாக உனக்கு நீ என்ன கேட்குறியோ அதுக்கு மேலே எனக்கு ஆசை இருக்குது ப்ரோ.
ம். உனக்கு நான் நெறையாவே தருவேன். ஆ.
எப்படி இருந்தாலும் வந்து சொல்லிக்க முடியாதுல்ல ப்ரோ உங்ககிட்ட, நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு.
ம். ம்.
ஆனால் மனுஷனே ரொம்ப கஷ்டம் இருக்குது ப்ரோ. ஒரு ஒரு நாள் நான் உட்காந்து அழுதுருக்கேன் ப்ரோ, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி.
ம். ஸோ ஆரம்ப காலகட்டத்துல நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் +1 தான் ப்ரோ படிச்சிருக்கேன்.
ஏன் அதுக்கப்புறம் நீங்க படிக்கவே இல்ல?
எனக்கு வந்து அப்புறம் வந்து டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ரோ, ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் டான்ஸராக ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஓகே. ம்.
எனக்கு டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போலேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வினோத்னு ஒரு மாஸ்டர் கிட்ட கற்றுக்கினேன் சவுகார்பேட்டில் டான்ஸு. அப்புறமா ஒரு டான்ஸ் கிளாஸ் மாற்றினோன்னே நான் அசோக் லேலாண்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போனேன்.
ம்.
அப்போ கூட எனக்கு டான்ஸ் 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 6வதுலேருந்து டான்ஸ் இன்ட்ரெஸ்ட். அப்புறமா வினாஷ் மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் டான்ஸ் கிளாஸ் கற்றுனா ஒரு 4-5 பிரான்ச் வச்சிருந்தாரு.
ம்.
அந்த எல்லா பிரான்ச்சுக்கு வாடா நீ கற்றுப்ப கற்றுப்பன்னு கற்று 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 கற்றுன்னு ஒரு கோரியோகிராஃபரே ஆகிட்டார் அவர்.
ம்.
ஆக்கி ஆகினா ஒருத்தர் டான்ஸ் கிளாஸ் குத்து நான் ரன் பண்ண சொன்னார்.
ம்.
ரன் பண்ணிருந்தேன். அப்போ சொன்ன மாஸ்டர் எனக்கு சினிமாவில் டான்ஸர் ஆகணும்னு ஆசை. ஏய் நீ போடா அவனை செலக்ட் பண்ணுறோம், உடனே சூப்பராக இருந்த சினிமாட்டிக்கலான்னு.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற ஃபேமிலி, நம்ம கிட்ட காசு இல்லை.
ம். ம்.
நான் என்ன யோசிப்பேன், அம்மாட்டம்மா எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுமா, நான் டான்ஸர் ஆயிடுவோம்மா, டான்ஸர் கார்டு எடுக்க போகிறோமா, சம்பாதிச்சிருமா வாழ்க்கையில். அது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக போயிடுச்சு, காசு தரல வீட்டில்.
ம்.
அது என்ன பண்ண யோசிச்சு ரொம்ப டென்ஷனாக கரெக்டாக நான் செலெக்ஷன் போட போகும்போது காசு கேட்குறேன், நான் உள்ளே போனால் ஜெயிச்சிருமா, எனக்கு காசு வேணுமான்னு.
ம்.
காசு இல்லை சண்டை சொல்லி ரொம்ப பிரச்சனை ரொம்ப பிரச்சனை. சூசைட் அட்டன் பண்ண போயிட்டேன் ப்ரோ. நான் மாடியிலேருந்து குதிக்கவே போயிட்டேன் ப்ரோ.
ம்.
ஒரு பாதி தூரம் போகும்போது எங்கள் மாமி கால் போச்சு வலிச்சு, என் வயிறு பெரண்டி.
ம்.
ஒரு 2 மாதம் நான் வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டேன் ப்ரோ.
ஓகே.
டெய்லி குடிக்கிறது, யோசிக்கிறது யோசிக்கிறது, பைத்தியம் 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 பைத்தியமாயி ரொம்ப பைத்தியமாயிட்டேன் ப்ரோ. அப்புறமா லாக்டவுனும் வந்துச்சு. சரி வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுரா, வேலைக்கே போகலாம்னு சொல்லி அப்படியே கறிக்கடையில் வேலைக்கு போகும்போது என் ஃப்ரெண்டு சரத்னு வந்த ஒருத்தன் தான் டிக்டாக்.
ம்.
அப்போ நான் சொன்னேன் எனக்கு எதனாச்சும் ஒரு ஃபேம் ஆகணும், நான் வந்து கொஞ்சம் ஃபேம் ஆகணும், எனக்கு ரொம்ப ஆசை, அவரும் ஹெல்ப் பண்ண மாட்டான்னு.
ம். ம்.
அவன் ஹெல்ப் பண்ணே இருக்கும்போது தான் ப்ரோ என்ன சொன்னான், கானா சாங் கூட்டின்னு போனான். கானா சாங் நடிக்கும் போது மச்சான் உனக்கு ஆக்டிங் ஸ்கில் சூப்பராக இருக்கு, நீ ஆடிஷன் போடா, கண்டிப்பாக செலக்ட் ஆகுடா, உனக்கு அந்த ஃபேஸ் இருக்கு, நீ பண்றது எல்லாமே ஒரு காமெடியாகவும் இருக்கு, ஒரு ரகடாகவும் இருக்குன்னா.
ம். ம். ம்.
அப்போ போன தான் ப்ரோ சொர்க்கவாசல்னு ஆடிஷன்.
ம்.
சொர்க்கவாசல் ஆடிஷன் போனேன். செலக்ட் ஆன படத்தில் செலக்ட் ஆகிட்டு கரெக்டாக செலக்ட் ஆகும்போது ஓகே, ஒரு 4 நாள் என்னை கூப்பிட்டாங்க ப்ரோ ஆஃபீஸில்.
ம்.
400 பேரில் நான் ஒரு ஆள் தான் செலக்ட் ஆகினேன். ஒரு என்னை கூப்பிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸ்க்கு போனேன்.
ம்.
ஆஃபீஸ்க்கு போகும்போது என்னை பார்த்தாரு டேரக்டர். பார்த்துட்டு என் உடம்புலாம் செக் பண்ணார். Rihan, உங்களுக்கு வந்து நான் பெருசாக யோசிச்சு வச்சுருக்கேன், நீங்கள் உடம்பு கொஞ்சம் ரெடி பண்ணுங்கன்னாரு.
ம்.
அதுக்கோசரம் வந்து நான் ஜிம்மு கிம்மு போயின்னு சாப்பிட்டு கிப்ட்டுன்னு அந்த பேட் ஹேபிட்டை தூக்கி விட்டு எங்கேயும் சுத்தாமல் அப்படியே போயின்னு இருந்து திரும்ப என்ன சொன்னாங்க, Rihan நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் என்னடா சொல்கிறோம் சொல்கிறோன்றாங்க, என்னடா இதுதான் வாழ்க்கை, எல்லாம் சந்தோஷமாக இருந்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு படம் பண்ண போகிறேன், பசங்களாம் செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க.
ம். ம்.
என் ஃப்ரெண்டு பண்ணுறான் சரத், என் ஃப்ரெண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். முத்துன்னு ஒருத்தர் இருக்கான், அவனும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். என் மச்சான் படம் பண்ணுறான் படம் பண்ணுறான்னு. என்ன ஆயிடுச்சு, கரெக்டாக படம் ஸ்டார்ட் ஆக 1 மந்த் இருக்கு அப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி கிளம்பணும் ஊருக்குன்னு. சரி ஓகேன்னு ஒரு 10 நாள் கழிச்சு இல்லை படம் ஸ்டாப்பு நாங்கள் சொல்கிறோம். போய் நான் ஆஃபீஸில் பேசும்போது இல்லை சொல்கிறோன்னும் போது நினச்சேன் இந்த வாய்ப்பும் போயிடுச்சுன்னு ரொம்ப உட்காந்து அழுது மனசு ரீதியாக ரொம்ப அது சொல்லும் போது என் கஷ்டம் தண்ணி ஊற்றுது.
ம். ம். ம்.
ரொம்ப ரொம்ப அசிங்கமாக பார்த்தாங்க. ஏய் நீலா சினிமாக்கெல்லாம் லாய்க்கு இல்லடா, முடி வெட்டுன்னு வேலைக்கு போடா அப்படின்னாங்க. ஒரு டைம்லாம் வந்து குடும்ப சூழ்நிலையை பார்க்கணும், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அவங்களையும் பார்க்கணும் சொல்லி தான் பண்ணேன்.
ம்.
கறிகளில் வேலையை செஞ்சேன் ப்ரோ.
ம்.
அப்போலேருந்து கறிகளில் தான் வேலை செய்கிறேன். அப்போ வந்து அந்த லோடு வேலைக்கு போவோம் ப்ரோ. விடிய காலத்தில் 3 மணிக்கு கூடுவாங்க, ஏந்து போவேன்.
ம்.
போயிட்டு சாயங்காலமாக வருவேன்.
ம்.
வந்து என்ன பண்ணேன், வாய்ப்பு இல்லை சொல்லி வர காசுல ஒரு 500 ரூபா 600 ரூபா வருதா. அப்போது லோடு வேலைக்கு 3 மணிக்கு போகிறேன்னா கஷ்டப்படுறேன்னா அது 500 ரூபா 600 ரூபா தராங்களே அப்படி இருந்தாலும் ஒரு 300 ரூபாய்க்கு நான் குச்சிருவேன் ப்ரோ.
ம். ம்.
திருப்பி ட்ரிங்க்ஸ் கட்டிட்டு ஆகிட்டு 300 ரூபா வீட்டில் குடிப்பேன். எங்கள் அம்மா கத்துவாங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறேன், ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறேன், ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறேன். என்ன பண்ணுறது அப்படியே போயின்னு இருக்கும்போது ஒரு 6 மந்த் கழிச்சு திரும்பி ஒரு கால் வந்துச்சு ப்ரோ.
ம்.
இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சொல்கிற ஒரு ஹாப்பி.
ம்.
நடுவில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஆக்சிடென்ட் ஆகி இந்த பல்செட்டு வந்துச்சு.
ஓ! ஓ! ஓ!
பல்செட்டு வந்துச்சு. அந்த டிப்ரெஷன்லேயே வண்டி எடுத்துன்னு போய் விட்டும் ப்ரோ.
ம்.
நம்ம ஆக்டர் ஆக மாட்டோமா, இதான் லைஃபே முடிஞ்சிச்சா, லாஸ்ட் வரைக்கும் இப்படி தான் போவோமா, நான் எப்போ ஜெயிப்பேன் வாழ்க்கையில், எப்படி வாழ்ந்தாலும் யோசிச்சு செத்தாலும் யோசிச்சு, நான் வாழ்ந்தாலும் சினிமா செத்தாலும் சினிமா தான் ப்ரோ என் வாழ்க்கையிலே நினச்சின்னு இருந்தேன்.
ம். ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு படம் பார்க்கும்போது கண்ணாடி பார்த்து நானே வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அந்த ஆக்ஷன் ஃபீல் பண்ணி பார்ப்பேன். ஒரு அளவுக்குன்னா அது அந்த பார்த்துனே இருக்கும்போது தென் வந்து அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பல்செட் ஓடியும் போது அவள் தான் முடிஞ்சிச்சு லைஃபு, நம்ம எதுக்குடா உயிரோடு இருக்கணும், செத்துடலாம், லைஃபே வேணாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கும்போது தான் அப்புறமா ரெடி பண்ணேன்.
ம். ம்.
அதுவும் வந்து ஒரு டாக்டர் ஹெல்ப் பண்ணார் ப்ரோ. நான் சொர்க்கவாசல் செலக்ட் ஆகிட்டேன்.
ம்.
கரெக்டாக போகும்போது நான் சொன்னேன், நான் ஒரு செட்டு மாதிரி இருந்தால் கொடுங்கன்னு. அவர் என்ன சொன்னார், ரியா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒரு 40,000 ரூபாய் அவர் செலவு பண்ணி நீ ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து காசு கொடுன்னு அவர் ரெடி பண்ணி அமுச்சு விட்டார் ப்ரோ. ஹெல்ப் பண்ணார் அவர்.
ம்.
போயிட்டு சொர்க்கவாசல் மூவி நான் பண்ணிட்டேன் ப்ரோ.
ம்.
பண்ணிட்டு ஹாப்பியாக இருந்தது ப்ரோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா பார்க்கும்போது பா இதான் சினிமாவோட பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன். நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க, ரோல் கொடுத்தாங்க சொர்க்கவாசலில். ஒரு 55 நாள் ஒர்க் பண்ணிட்டு மூவி முடிச்சுட்டு வந்தேன் ப்ரோ. சினிமாவிலேருந்து வந்து மூவி ரிலீஸ் ஆகல, 2 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு மூவி.
ம். ம். ம்.
அது வரைக்கும் யோசிச்சுனேன், இந்த என்னடா ஒரு படம் பண்ணிட்டோம், திரும்பியும் கறிகள்லேயே வந்துட்டேன் ப்ரோ வேலைக்கு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வேலைக்கே வந்துட்டேன்.